ஹலோ மக்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான்கு முக்கியமான விஷயங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள், அதை பற்றி பார்க்க போகிறோம். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் ஆங்கிலேயர் நிர்வாக அமைப்பு, அதுலேயே குடிமைப்பணி, இராணுவம், காவல் மற்றும் நீதித்துறை, அடுத்தது துணைப்படை திட்டம், அடுத்து வாரிசு இழப்பு கொள்கை, அடுத்து ஆங்கிலேயர்கள் எப்படி வெற்றி பெற்றார்கள், அதற்கான காரணங்கள் என்னென்ன, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ மாணவ கண்மணிகளே, இந்தியாவில் உள்ள ஆங்கிலேயர்களின் நிர்வாக அமைப்பு. நிர்வாகம், ஒரு குடும்பத்தை நிர்வாகம் செய்கிறது அம்மா அப்பா. அதில் அந்த நிர்வாகம் சரியாக இருந்துச்சுன்னா அந்த குடும்பமே வந்து நல்லாயிருக்கும். அதுபோல தான் நம்ம ஊர், நாடு, மாநிலங்கள் அதெல்லாமே சொல்லலாம். ஒரு பள்ளிக்கூடம் அப்படின்னாலும் அதுவும் ஒரு நிர்வாகம்தான். ஒரு நிர்வாகத்தை திறமையாக நடத்திட்டு போனால், அவங்க தலைவர் வந்து நிர்வாக திறமையோட கரெக்டாக நடத்தினா அந்த எல்லா நிறுவனங்களும் சரியாக இயங்கும். கம்பெனியாக இருந்தாலும் சரி, கடைகளாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி. ஆனால் இந்த நிர்வாக திறமையே வந்து முத முதல்ல நம்மளுக்கு அறிமுகப்படுத்தினவங்களே யார் தான்? ஆங்கிலேயர்கள் தான். ஆங்கிலேயர்கள் இந்திய நிர்வாக அமைப்பு நான்கு முதன்மை நிறுவ நிறுவனங்களாக இயங்குது. அது வந்து என்னென்னாக்கா குடிமை பணிகள், இராணுவம், காவல் மற்றும் நீதித்துறை. இதே அடிப்படையில் தான் நம்மளும் இப்போவும் பின்பற்றிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. குடிமை பணிகள் அப்படின்னா சிவில் சர்வீஸ் என்ற வார்த்தை முதன் முதலில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியால் தான் பயன்படுத்தப்பட்டுச்சான். இராணுவ அதிகாரிகளிடமிருந்து வேறுபடுத்தி காட்டியது சட்டங்களை முறையாக செயல்படுத்துதல், வரி வசூலித்தல் ஆகியன குடிமைப்பணியின் முதன்மை பணியாக இருந்தது. நியமனம் செய்யப்பட்ட பொது பணியாளர்கள் லஞ்சம், ஊழல், சட்ட விரோத வணிகம் ஆகியவற்றில் ஈடுபட்டதுனால தலைமை ஆளுநரான காரன் வாலிஸ் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறில் பதவியேற்ற போது தனியார் வணிகத்திற்கு எதிராக சட்டங்களை இயற்றார். கம்பெனி ஊழியர்களின் சம்பளத்தை உயர்த்தி உலகின் மிக உயர்ந்த ஊதியம் பெறும் அரசு ஊழியர்களாக அவர்களை மாற்றினார். அதை தான் நம்ம இப்போ சொல்லுவோம்ல, கலெக்டர், இந்திய ஆட்சி பணி அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த சிவில் சர்வீஸ், அதெல்லாம் உயர்ந்த பதவி. ஒரு மா மாவட்டத்தையே நிர்வகிக்கக்கூடிய பதவி உள்ளது தான் அந்த சிவில் சர்வீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தெட்டில் இந்திய கவர்னர் ஜெனரலாக பதவியேற்றுக் கொண்ட வெல்லஸ்லி பிரபு அரசு ஊழியர்களுக்கு தேவையான பயிற்சியை அறிமுகப்படுத்துகிறாரு. எந்த ஒரு தே வேலைக்கு எடுத்தாலும் அவங்களுக்கு முதல்ல என்ன கொடுப்பாங்க? ட்ரைனிங் கொடுப்பாங்க. இவர் ஆயிரத்தி எண்ணூறில் கல்கத்தாவில் வில்லியம் கோட்டையில் மொழி, இலக்கியம், அறிவியல் ஆகிய துறையில் பயிற்சி வழங்குவதற்காக ஒரு காலேஜ் கல்லூரியவே என்ன செய்கிறாரு? நிறுவுறார்.
அடுத்து போட்டித் தேர்வு மூலம் அரசு ஊழியர்கள் நியமனம் என்ற கருத்தை முதன் முதலில் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணாம் ஆண்டு பட்டய சட்டம் அறிமுகப்படுத்தியது. இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாம் அதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அதுதான் வந்து போட்டித் தேர்வு அப்படின்னு சொ அப்போயே கொண்டு வந்திருக்காங்க ஆங்கிலேயர்கள். அடுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தால் இந்திய ஆட்சிப்பணி சட்டம் இயற்றப்பட்டது. இந்த சட்டம் சில உயர் நிர்வாக பதவிகள் மற்றும் நீதித்துறை பதவிகளை ஒப்படைக்க பதவிகளை ஒப்பந்த அடிப்படையில் நியமனம் செய்ய ஒதுக்கீடு செய்திருந்தாங்க. இந்த மாதிரி சிவில் சர்வீஸு அந்த ஐசிஎஸ் அந்த தேர்வுலாம் செய்யும்போது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணில் ஐசிஎஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்ற முதல் இந்தியர் யாருனாக்கும் சத்யேந்திரநாத் தாகூர். இவர் வந்து கவிஞர் ரவீந்திரநாத் தாகூருடைய மூத்த சகோதரராம். இப்போ அப்போயே போட்டித் தேர்வுல எழுதி என்ன செஞ்சுருக்காங்க, வெற்றி பெற்றவங்கள தான் மெரிட்டில் தான் போஸ்டிங்லாம் போட்டிருக்காங்க. அவங்க போடும்போது நம்ம இந்தியர்களையும் ஒரு குறிப்பிட்ட பதவிகளுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, எடுத்திருக்காங்க. அடுத்து வந்து இராணுவம். இராணுவம்னா மிலிட்ரி. இது இந்தியாவின் பிரிட்டிஷ் நிர்வாகத்தின் இரண்டாவது முக்கிய காரணமாக விளங்கியது. கிழக்கிந்திய கம்பெனி தன்னுடைய இராணுவத்திற்கு ஆட்களை சேர்த்தது. அதற்கு சிப்பாய் இராணுவம் என்று பெயர். சிப்பாய் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதில் ஒவ்வொரு சட்டத்திட்டங்களை பின்பற்றி அந்த இராணுவ வீரர்களையெல்லாம் எடுக்கிறாங்க. அதில் அவங்களுக்கு சம்பளம் வந்து முந்நூறுரூவா மாத சம்பளம். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கம்பெனி இராணுவம் எண்பத்தாறு சதவீதம் இந்தியர்களை கொண்டதாக இருந்தது. இருந்த போதிலும் இராணுவ உயர் பதவி எல்லாமே யார் தான், ஆங்கிலேயர் வசம்தான் இருந்துச்சு. இந்தியர்களுக்கான உயர் பதவி சுபேதார் மட்டுமே, மற்றதெல்லாம் சிப்பாய்களை தான் ஏற்படுத்தியிருக்காங்க. அடுத்த துறை வந்து காவல்துறை. முதல்ல குடிமைத்துறை பார்த்தோம், அடுத்து இராணுவத்துறை, அடுத்து காவல்துறை. இந்த காவல்துறை அப்படின்னு சொல்லும்போது ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சில் வங்காளத்தில் திவானி வரி வசூல் உரிமையை ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி பெற்றபோது சர்க்கார் அப்படின்னா கிராம மாவட்டங்கள் என்ற ஆட்சி பிரிவுக்கு பொறுப்பு வகித்த பௌஜ்தார் வசம் முகலாய காவல்துறை சென்றது. அப்போது நகரங்களை நிர்வகிக்கும் காவல் அலுவலர்கள் அலுவலர்களாக கொத்வால் இருந்தார். இந்தியாவில் முதன் முதலில் காவல்துறையை உருவாக்கியவர் கார்ன்வாலிஸ் பிரபு. இதை அண்டர்லைன் பண்ணிக்கணும், இது முக்கியமான ஒன் வேர்ட்ஸில் முக்கியமானது. கா காவல்துறையை உருவாக்கியவர் யார்? கார்ன்வாலிஸ் பிரபு. ஜமீன்தார்களை காவல் பணியிலிருந்து விடுதலை விடுவித்த காரன்வாலிஸ் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொன்னில் முறையான காவல்துறையை உருவாக்கினார். அவர் தரோகா என்பவரை தலைவராக கொண்ட சரகங்கள் அல்லது தானாக்கள் என்ற காவல் பகுதியில் ஏற்படுத்தினார். அவர் கிராமங்களிலும் காவல் பணி செய்ய அதிகாரம் வழங்கப்பட்டது. கிராமத்தை ப பரம்பரையாக நிர்வகித்து வந்த காவலர்கள் சௌகிதார்கள் என்று அழைக்கப்பட்டார்களாம்.
அடுத்து ஒவ்வொரு பதவிக்கும் ஒரு பேர் சொல்கிறாங்க. அடுத்த அமைப்பு துறை நீதித்துறை அமைப்பு. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் இரட்டை ஆட்சி முறை ஒழிக்கப்பட்டு வரி வசூல் செய்வதையும் நீதி வழங்கும் அதிகாரத்தையும் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஏற்றுக்கொண்டது. அதன் விளைவாக சிவில் நீதிமன்றம் என்றழைக்கப்பட்ட திவானி அதாலத் மற்றும் குற்றவியல் நீதிமன்றம் என்று அழைக்கப்பட்ட பௌஸ்தாரி அதாலத் ஆகியன ஏற்படுத்தப்பட்டன. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணாம் ஆண்டு ஒழுங்குமுறை சட்டத்தின்படி கல்கத்தாவில் ஒரு உச்ச நீதிமன்றம் அமைக்கப்பட்டது. இந்த நீதிமன்றத்திற்கு ஒரு முதன்மை நீதிபதியும் மூன்று துணை நீதிபதிகளையும் பிரிட்டிஷ் மன்னர் நியமித்தார். அடுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றில் மதராஸிலும் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூணில் பம்பாயிலும் உச்ச நீதிமன்றங்கள் நிறுவப்பட்டன. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டில் வில்லியம் பெண்டிங் பிரபு ஜூரி நீதி அதிகார முறையை வங்காளத்தில் கொண்டு வந்தார். சட்டங்களை தொகுக்க இந்திய சட்ட ஆணையம் ஒன்றும் அமைக்கப்பட்டது. அடுத்து இதோட நிர்வாக அமைப்பு முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி பல வகையாக பிரித்து நிர்வாக திறமையை மேற்கொண்டிருக்காங்க. யார்? ஆங்கிலேயர்கள். அடுத்து பாருங்கள், துணைப்படை திட்டம், வாரிசு இழப்பு கொள்கை. இந்த ரெண்டு கொள்கையையும் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்காரன் நம்ம இந்தியாவில் கொண்டு வந்திருக்காங்க. இந்தியாவில் இருந்த சுதேச அரசுகளை ஆங்கிலேயரின் கட்டுப்பாட்டில் கொண்டு வர வெல்லஸ்லி பிரபுவால் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம் தான் துணைப்படை திட்டம். துணைப்படை திட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பிரிட்டானிய கிழக்கிந்திய நிறுவனம் இந்திய அரசர்களின் ஆட்சி அதிகாரத்தை குறைக்கவும் மற்றும் எளிதில் ராச்சியங்களை கைப்பற்றக்கூடிய அளவுக்கு அமைத்த ஒரு திட்டம்தான் துணைப்படை திட்டம். இதை கொண்டு வந்தவர் யாருன்னா வெல்லஸ்லி பிரபு. துணைப்படை திட்டம் அப்படின்னா சுதேச அரசுகள் அப்படின்னா ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு சுதேச அரசுகள் நம்ம இந்தியாவில் இருந்துச்சாம். பாகிஸ்தான்லேருந்து இந்தியா பிரிஞ்சு இந்தியா மன்னர் ஆட்சி சொன்னோம்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்கும்போது ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு மாகாணங்களாக பிரிக்கப்பட்டு ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு சுதேச அரசுகள் நம்ம இந்தியாவில் இருந்திருக்கு. இந்த இந்தியாவில் ஆங்கிலேய ஆட்சியை விரிவுபடுத்தவும் அரசியல் ஆதிக்கத்தை ஏற்படுத்தவும் இத்திட்டம் மிகச்சிறந்த கருவியாக பயன்படுத்தப்பட்டது. சுதேச அரசுகள் பாதுகாக்கப்பட்ட அரசுகள் என்று அழைக்கப்பட்டுச்சு. அவ அவ்வரசுகள் மீது தலையாய அதிகாரம் செலுத்துபவராக ஆங்கிலேயர் இருந்தனர். படையெடுப்பிலிருந்து சுதேச அரசுகளை காப்பதும் உள்நாட்டு அமைதியை நிலைநாட்டுவதும் ஆங்கிலேயரின் கடமை என்ற நிலை உருவாச்சு. இந்த துணைப்படை திட்டத்தினா என்ன அம்சங்கள், என்ன என்னென்ன சட்டங்கள்லாம் அதில் நிறைவேற்றப்பட்டது அப்படின்னா, இந்த துணைப்படை திட்டத்தில் இணையும் இந்திய அரசர் தன்னுடைய பணைய படையை, அதாவது நம்ம படை வீரர்கள்லாம் இருப்பாங்கள்ல, அந்த படை வீரர்களெல்லாம் அவங்ககிட்ட கொடுத்துடணும். கலைச்சிட்டு ஆங்கிலேயரின் படையை தான் நம்ம ஏற்றுக்கொள்ளணும். நம்ம எங்கேயாவது போருக்கு போகணுன்னா அவங்க வச்சுருக்க அந்த மிலிட்ரி படைகளை தான் நம்ம கூப்பிட்டுக்கிறணுமா. அடுத்து சுதேச அரசின் தலைமையகத்திலிருந்து ஆங்கிலேயரின் பிரதிநிதி ஒருவர் தான் இருப்பாராம். அதுக்கு அந்த ஹெட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, சுதேச அரசின் தலைமையகத்துக்கு அதுக்கு பிரதிநிதி யார் இருப்பா? ஆங்கிலேயர் தான் இருப்பாங்களாம். ஆங்கிலேயரின் படையை பராமரிக்கவும் படை வீரர்களின் ஆண்டு சம்பளம் வழங்குவதற்கும் நிரந்தரமாக சில பகுதிகளை அந்நாட்டு அரசு ஆங்கிலேயருக்கு வழங்க வேண்டும். ஆங்கிலேயரை தவிர மற்ற ஐரோப்பிய அலுவலர்கள் அனைவரும் அந்நாட்டை விட்டு வெளியேறணும். சுதேச நாட்டு அரசு ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் அனுமதி பெற்ற பின்னரே அயல் நாடுகளுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி பல தி சட்ட திட்டங்கள்லாம் இருந்துச்சு. இதனால் ஆங்கிலேயர்களுக்கு தான் நன்மை கிடச்சிச்சு, நம்ம நாட்டுக்காரவங்களுக்கு ஒரு பயனும் இல்லை. நம்ம அம மன்னர்களுக்கு, சுதேச மன்னர்களுக்கு ஒரு யூஸும் இல்லை. எல்லாமே அவங்ககிட்ட அடிபணிய வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. அதனால் அவங்களுக்கு என்ன நன்மை கிடச்சிச்சின்னு பாருங்கள். ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி இந்திய சுதேச அரசர்களின் செலவிலேயே தன்னுடைய படையை பராமரித்தாங்க. அந்த இராணுவ வீரர்களை வழி நடத்தணும், அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும்ல, அது எல்லாமே நம்ம காசு கொடுத்துடணும். ஆனால் அவங்க செலவழித்து அவங்க இது பண்ணுவாங்க. சுதேச அரசர்களிடம் பணியில் இருந்த அனைத்து பிரெஞ்சுக்காரர்களும் நீக்கப்பட்டாங்க. பிரெஞ்சுக்காரர்கள் இந்தியாவில் மீண்டும் எழுச்சி பெறும் அபாயம் முற்றிலும் நீங்கியது. கம்பெனி சுதேச அரசுகளின் வெளியுறவு கொள்கையினை தன் கட்டுப்பாட்டில் வச்சிருந்துச்சு. வெல்லஸ்லி பிரபுவின் இந்த ராஜதந்திர முயற்சி ஆங்கிலேயரை இந்தியாவில் தலையாய சக்தியாக மாற்றியது. இவர் இந்தியாவில் ஆங்கிலேய பேரரசு என்பதை இந்தியாவின் ஆங்கிலேய பேரரசு என்று மாற்றிட்டாராம். அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக ஆட்சியை கொண்டு வந்துட்டாங்க. இதனால் நம்ம சுதேச அரசுகளுக்கு ஏற்பட்ட இழப்புகள் என்னென்னு பார்ப்போம். இந்த துணைப்படை திட்டம் இந்திய சுதேச அரசர்களை பலவீனமாக்க பலவீனமானவர்களாகவும் பொறுப்பற்றவர்களாகவும் மாற்றியது. பிரிட்டிஷ் கம்பெனியால் பாதுகாக்கப்பட்ட அரசர்கள் தங்கள் குடிமக்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை மறந்து அவர்களை சுரண்டினர். இந்த துணைப்படை திட்டம் அப்படின்னு சொன்னோம்ல, அதன் மூலம் எந்தெந்த ஊர்களையெல்லாம் சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னா ஹைதராபாத், அதனைத் தொடர்ந்து இந்திய அரசுகள் தஞ்சாவூர், அயோத்தி, பேஷ்வா, போன்ஸ்லே, குவாலியர், இந்தூர், ஜெய்ப்பூர், உதய்பூர் மற்றும் ஜோத்பூர். அடுத்து பாருங்க வாரிசு இழப்பு கொள்கை. அடுத்து வாரிசு இழப்பு கொள்கை. டல்ஹௌசி பிரபு இந்தியாவில் ஆங்கிலேயர்களின் ஆதிக்கத்தை உயர்த்துவதில் முதன்மை சிற்பியாக இருந்தார். அவர் ஒரு ஏகாதிபத்தியவாதியாகவும் இருந்தார். ஆங்கிலேய பேரரசை விரிவுபடுத்துவதற்காக அவர் வாரிசு இழப்பு கொள்கை என்ற ஒரு புதிய கொள்கையை கொண்டு வர்றார். அது எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு.
இந்த கொள்கையின்படி சுதேச மன்னர்கள் ஆங்கிலேயரின் அனுமதியின்றி வாரிசுகளை தத்தெடுக்க நேரிடும் போது மன்னரின் சொத்துக்கள் தத்தெடுத்த பிள்ளைக்கும் மன்னரின் ஆட்சி பகுதி ஆங்கிலேயரின் தலையாய சக்திக்கும் செல்ல நேரிடும் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வரார். இந்த கொள்கையினை இந்தியர்கள் கடுமையாக எதிர்க்கிறாங்க. அதனால் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஒரு சுதந்திர போராட்டத்துக்கு முதல் புரட்சியே அது அதுதான் காரணமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய வரலாற்றில் ஒரு மிகவும் குறிப்பிடத்தக்க ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். அந்த பெரும் புரட்சியே அப்போ தான் ஆங்கிலேயரை எதிர்த்து போராட ஆரம்பிக்கிறாங்க. இந்த வாரிசு இழப்பு கொள்கையின் மூலம் டல்ஹௌசி பிரபு இணைத்து கொண்ட பகுதிகள் எதுன்னா சதரா, ஜெய்ப்பூர், சம்பல்பூர், பகத், உதய்பூர், ஜான்சி மற்றும் நாக்பூர். ஆங்கிலேயர்கள் நம்ம நாட்டோட போரிட்டு வெற்றி பெற்றதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய கடல் வலிமை, அதாவது கடலில் வழியை கண்டுபிடிச்சி கப்பல்கள் மூலமாகவே நம்ம நாட்டுக்கு வரப்போக இருந்தாங்க. அங்கங்கே துறைமுகங்களை அமைச்சு வாணிபம் செஞ்சாங்க. அடுத்து வந்து அவங்ககிட்ட பெரிய படை வலிமையும் இருந்துச்சு. அடுத்து நெசவு தொழில் வளர்ச்சி இருந்துச்சு. அறிவியல் ரீதியாக பிரிக்கப்பட்ட தொழிலாளர்கள். அடுத்து பொருளாதார வளர்ச்சி மற்றும் ஆங்கிலேயர்களின் திறமை மிக்க ராஜ தந்திரம்தான் இது பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். அடுத்து இந்திய வணிகர்களிடையே நிலவிய பாதுகாப்பின்மை உணர்வுகள், நம்ம மக்கள்கிட்ட ஒரு பயம் பய உணர்வு இருந்துச்சு. அடுத்து இந்திய அரசர்களின் சமத்துவமின்மை மற்றும் அறியாமை, நம்ம சுதேச மன்னர்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லை. அடுத்து அவங்கள்ட்ட இருந்த ராஜதந்திரங்கள் அந்த மாதிரி ஐடியாஸ்லாம் நம்மகிட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ முதல்ல பிளாசி போரில் தொடங்கி பல வகையான போர்களை கொண்டு வந்து கடைசியாக துணைப்படை திட்டம், வாரிசு இழப்பு கொள்கை மூலம் நம்ம நாட்டையே ஆங்கிலேயர்கள் என்ன செஞ்சிட்டாங்க, வளைச்சிட்டாங்க. ஏகாதிபத்திய விரிவாக்க மற்றும் சுரண்டல் கொள்கையை அவங்க கடைபிடித்தாங்க. இந்த கம்பெனி துணைப்படை திட்டத்தின் மூலமும் வாரிசு இழப்பு கொள்கை மூலமும் இந்தியாவின் பெரும்பான்மையான பகுதிகளை ஆங்கிலேய ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வந்தது. இந்த கொள்கைகள்லாம் ஆயிரத்தி எண்ணூறு டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு தென்னிந்திய கழகத்திற்கும், ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வேலூர் கழகத்திற்கும், ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பெரும் புரட்சிக்கும் இட்டு சென்றது. ஓகே குட்டீஸ், இந்த பாடப்பகுதியை நீங்கள் தரவாக வாசிக்கணும், முக்கியமான வார்த்தைகளை அண்டர்லைன் பண்ணணும்.
நல்லா பாடப்பகுதி திரும்ப வாசித்து பார்க்க தான் உங்களுக்கு நல்லா புரியும். என்னோடய வீடியோவை நான் ரெண்டு மூணு பகுதியாக பிரித்து போட்டிருக்கேன். இந்த வீடியோவை நீங்கள் என்ன செய்யணும், திரும்ப திரும்ப போட்டு கேட்டால் தான் உங்களுக்கு புரியும். இதுபோல் ஐந்தாம் வகுப்புக்கு, ஆறாம் வகுப்புக்கு தமிழ், ஐந்தாம் வகுப்பு எல்லா பாடத்துக்குமே வீடியோஸ் போட்டிருக்கேன். நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தங்கச்சியெல்லாம் ஐந்தாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ் படித்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்மளுடைய சேனலை பற்றி சொல்லி அவங்களையும் பயனடைய செய்யுங்க. Okay, bye bye.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.